கைஸ், இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை லீவை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். இப்போ திருவாரூர் கூட்டுநகர் பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
இதுதான் டைமிங் நேரம்.
இது டைமிங் நேரம், ஓகேங்களா? இது முடிகிற நேரம். வாங்க. நானே எங்கள் அப்பா, அம்மா, பொம்மி அவங்க தான் இருக்கோம். இல்லை, இது என்ன இது? இப்போ நானும் இப்படியே சுற்றுறேன்னு நினச்சிக்கிட்டேன். அப்படி இல்லையாங்க, ஏன் இப்படி சுற்றுறாங்க? சரி, இதெல்லாம் வேஸ்ட்டு அவங்களுக்கு.
இது வந்துட்டு ஹிப்பை குறைக்கிறதுக்கு.
அப்புறமா வேறு இதுக்கு போகணும். அப்புறமா இதுக்கு தான் வந்தோம். ஆனால் இது எனக்கு பத்தவே இல்லைங்க. நான் ரோட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இது வந்து இப்படி வச்சு தான் சல்லு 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 சல்லுன்னு போவாங்க. எங்கள் பொம்மை யாரா பாருங்க.
இப்படி உட்காந்துங்க, இப்படி கால் வச்சு இப்படி இப்படி பண்ணுறது. இது மாதிரி பண்ணால் வந்துட்டு நம்ம காலுக்கு வந்துட்டு தொடையோட சதையை வந்து நம்ம குறைக்கலாம். இந்த மாதிரி தான் ரெண்டு பேர் பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு இதுவும், அப்புறம் வந்து இது வந்து இப்படி இப்படி பண்ணுறது. இந்த மாதிரி பண்ண ஜாலியாக இருக்குது.
அப்புறம் வந்து நீங்கள் காலைல 7 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா இதுக்குள்ளே போய் இதெல்லாம் பண்ணலாமாங்க.
ஜிம் ஒர்க் எல்லாமே பண்ணலாம். எல்லாமே பண்ண
சரி, பாய். காலைல வந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே போக முடியும், ஓகேங்களா?
இங்கே வந்துட்டு எல்லாமே இருக்குது ஒர்க் அவுட் பண்ணுறது. அடுத்தது வந்து ஸ்ட்ரோலர் வந்து குறைக்கிறது. இது வந்து பெரியவங்க மட்டும்தான் பண்ணலாம், ரெண்டு பேர் பண்ணலாம். எல்லாமே இது வந்துட்டு பெரியவங்க சுற்றுறது.
சின்னவங்க
இது பெரியவங்க சுற்றுறது, இது சின்னவங்க சுற்றுறது.
ஏன்னா இது கொஞ்சம் எட்ட இருக்குதே.
இது வந்து இந்த மாதிரி இவ்வளோ மாதிரி கட்டையாக இருக்கிறவங்களாம் சுற்ற முடியாது. அடுத்ததுக்கு போ, அந்த கம்பியில் தொங்கு. சரி, ஊஞ்சலுக்கு பாப்பலாம்.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே வந்து ஊஞ்சல் ஆடுறது வந்து எனக்கு வந்து அவ்வளோவா பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கிறதுலே எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா அது ஊஞ்சல் மட்டும்தான். பாக்கி எல்லாமே இருக்குது. இந்த இருக்க சர்க்கஸ். ஆனால் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஊஞ்சல் பிடிச்சிருக்கு. நீங்களும் சம்மரை வந்து வீணாக்காமல் வரணும்னா இந்த பிளேஸை நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணலான்னு நான் சொல்கிறேன்.
முடிஞ்சு நாங்கள் கிளம்பியாச்சு. Bye guys.